அதே போல் மோசையால் என்ன பண்ணுறாங்க, பாலை நிலத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த மக்கள் முணுமுணுத்ததுனால கொல்லிவாய் பாம்புகள் அவர்களை கடிக்கும்போது ஒரு வெண்கல பாம்பு சிலையை செஞ்சு வைன்னு சொல்லி சொன்னதும் சிலையை வழிபட வேண்டாம் என்று சொன்ன நம்முடைய தகப்பன். இப்போ அவருக்கு தெரியும் இல்லையா விக்கிரகம் எதுன்னு, அதை பார்க்கிறவன் சுகமடைவான்னு சொன்னார். அதேமாரி என்ன பண்ணாங்க, அதை பார்க்கிறவர்கள் சுகமடைந்தார்கள். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பைபிளில் தனக்கு சொல்கிறாரு, மோசையால் பாலை நிலத்தில் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும், அவர் மேல் விசுவாசம் வைக்கிற யாவரும் சுகமடைவார். இன்றைக்கி இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை பார்க்கிற யாவரும் சுகமடைவார். அதனால தான் சர்ச்சஸில் என்ன பண்ணுறோம், இயேசு கிறிஸ்துவின் திருச்சுருவத்தை வைக்கிறோம். அப்போ இது எல்லாம் வந்து விக்கிரக ஆராதனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி பார்த்தா அன்றைக்கி மோசே செய்து வைத்தது ஒரு விக்கிரக ஆராதனை. பிதாவையும் அப்பனா விக்கிரக ஆராதனை செய்தார் என சொல்லலாம் இல்லையா? விக்கிரக ஆராதனை செய்ய தூண்டினார் அப்படின்னு சொல்லலாம். அதே இன்னொரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா, சாலமோன் கட்டின அந்த திருக்கோவிலில் பல உருவங்கள் பொறிக்கப்பட்டு இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா உடன்படிக்கை பேழையின் மேலே கெருபுகளின் உருவத்தை செய்து வைன்னு சொன்னதும் இதே தகப்பன் தான். அப்போ விக்கிரக ஆராதனைனா என்ன?